மோனிகா, அங்க பாருமா, தம்பி மழையில விளையாடிட்டு இருக்கான்.
ஆமாண்ணே பாரு, அம்மா கூட அவனை திட்டவே இல்ல.
ஐசக், ஐசக், என் செல்லம் எங்கப்பா இருக்க?
அம்மா, A for apple, B for ball, C for.
சின்ன பையன் எவ்வளவு பொறுப்பா படிச்சிட்டு இருக்கிறான். சோம்பேறி பசங்களை அவனை பார்த்து திருந்துங்க.
அம்மா, இவ்வளவு நேரம் அவன் விளையாடிட்டு இருந்தாமா.
வாய்முடு, போய் சொல்லாத, போய் படிங்க. நீ படிச்சிட்டு இருப்பா, உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
பாருங்க, அவனால அம்மா நம்மள திட்டுறாங்க.
ஆமா மோனிகா, சரி வா நம்ம போய் படிக்கலாம், இல்லைன்னா அதுக்கும் அம்மா திட்டுவாங்க.
என்ன பிரபு, மோனிகா, நீங்க என்ன பெரிய ஆளா? என்ன மாட்டி விட பாக்குறீங்க?
டேய், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, கண்டிப்பா உன்னை அம்மா கிட்ட மாட்டியே விடுவேன். மோனிகா வா, நம்ம போய் படிக்கலாம்.
ம்
என்ன ரெண்டு பேரும் மாட்டி விட பாக்குறீங்களா? இருங்க இருங்க, உங்களை என்ன பண்ண போறேன் பாருங்க. இதுதான் என்னுடைய பென்குயின் பொம்மை. இப்ப நான் இதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு உங்களை என்னென்னலாம் பண்ண போறேன் பாருங்க. ஹை, நான் பாக்குறதுக்கு அப்படியே பென்குயின் மாதிரியே இருக்கேன். இப்ப போய் நம்ம அவங்கள பயம் காட்டலாம்.
மோனிகா, நம்ம ஐசக் ஏதாவது பண்ணியே ஆகணுமா?
ஆமாண்ணே, அவன் நம்ம வச்சிருக்க சாக்லேட் பிஸ்கெட்னு எல்லாத்தையுமே சாப்பிடுறான். அம்மாவும் அவனா ஒண்ணுமே கேட்க மாட்டேன்றாங்க.
பிரபு, பிரபு,
யார் அது கூப்பிடுறது? நீ யாரு? நீ யாரு?
நான் பென்குயின்.
என்னது பெண் குயினா? நீ எப்படி எங்க வீட்டுக்கு வந்த? மோனிகா, அதை சீக்கிரம் தெரித்தி விடுமா.
நான் இங்க இருந்து போக மாட்டேன். எனக்கு ரொம்ப பசிக்குது. எனக்கு சாப்பிடறதுக்கு சாக்லேட், பிஸ்கெட், ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுங்க.
என்னண்ணா இது, ஏற்கனவே இந்த ஐஸுக்கு போய் நம்ம சாக்லேட் பிஸ்கெட்னு எல்லாம் சாப்பிடுறான். இதுல இந்த பென்குயின் வேற வந்து கேக்குது.
ஆமா மோனிகா, சரி சரி, நீ போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
இந்த பென்குயின் நீ கேட்ட ஐஸ்கிரீம் சாக்லேட் பிஸ்கெட்னு எல்லாம் இதுல இருக்கு.
அட, இவ்ளோ சாக்லேட், பிஸ்கெட், ஐஸ்கிரீம்ஸா? இது எல்லாத்தையும் நம்மளே வச்சுக்கலாம். ஏய், இதெல்லாம் எனக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் போய் எடுத்துட்டு வா.
என்னது இன்னும் வேணுமா? இன்னும் எல்லாம் என்கிட்ட இல்ல.
என்னது ஒண்ணும் இல்லையா? இரு இரு, உங்க ரெண்டு பேரையும் தூக்கி வெளியே மழையில போட்டுறேன்.
என்னது மழையில தூக்கி போட்டுறியா? வேணாம் வேணாம், இரு இரு, நான் சாப்பிடறதுக்கு எடுத்துட்டு வரேன்.
அண்ணா இரு, நானும் வரேன்.
ஃப்ரிட்ஜில் இருக்கிற சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, ஐஸ்கிரீம் எல்லாம் அந்த பெண் குயினுக்கு கொடுக்கணுமா?
Prabhu, chocolate, ice cream, cool drinks இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ற? படிப்புல ஒண்ணும் இல்ல, தின்றதுலயே இரு.
அம்மா, இதெல்லாம் எங்களுக்கு இல்ல, நம்ம வீட்டுக்கு பெண் குயின் வந்திருக்கு, அதுக்கு தான் எடுத்துட்டு போறோம்.
என்னது பெங்குயின் வந்திருக்கா? நீங்க என்ன பைத்தியம் ஆயிட்டீங்களா? நம்ம வீட்டுக்கு எங்க வந்திருக்குது பெங்குயின்?
இல்லம்மா, உண்மையிலேயே வந்திருக்கு. வாங்கம்மா நான் காட்டுறேன்.
இந்த பொண்ணும் அவங்க கூட சேர்ந்து பைத்தியம் ஆயிடுச்சு. எங்க வந்திருக்குது பெங்குயின்? வந்து காட்டு வா.
ஐயோ, அம்மா வராங்க. சரி, நம்ம இந்த ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கலாம்.
எங்க பென்குயின்?
அம்மா, இவ்வளவு நேரம் இங்கதாம்மா இருந்தது, எங்க போச்சுன்னு தெரியல.
அண்ணா, நான் நினைக்கிறேன் அது நம்மள பார்த்து பயந்து ஓடிடுச்சுன்னு.
உங்க ரெண்டு பேருக்கும் மூளை கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். ஹம்.
ஹை, பென்குயின் ஓடி போயிடுச்சு, பென்குயின் ஓடி போயிடுச்சு.
ரொம்ப சந்தோஷப்படாத மோனிகா. இங்க பாரு, நான் இங்க வந்துட்டேன்.
நீ மறுபடியும் வந்துட்டியா அம்மா?
அட, இந்த பசங்க திருந்தவே திருந்தாதுங்க போல இருக்க. அட, இது ஐசோக்கோட பொம்மை, என்ன இவ்வளவு பெருசா இருக்கு?
என்னது, ஐசக்கோட பொம்மையா?
மம்மி!
ஐசே, பொம்மைக்குள்ள என்னப்பா பண்ற? ஒரு சின்ன குழந்தை உங்களெல்லாம் முட்டாள் ஆக்கி இருக்கு, இதுக்கு போய் பயப்படுறீங்க?
மோனிகா, ஐசக் தாம்மா நம்மள எல்லாம் பயம் காமிச்சிருக்கான்.
என்ன ரெண்டு பேரும் நல்லா பயந்தீங்களா? என்ன அம்மா கிட்ட மாட்டி விடலான்னு பாத்தீங்களா?